ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون، إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، كان النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، كل ضلالة في النار. உங்களை ஒரே ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். அதில் இறுதியாக மாலிக் யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி என்கிற செய்தியில் சில செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற நாம் பிரதானமாக ஒரு மனிதன் எதிர்பார்ப்பது நியாயங்களின் அடிப்படையில் உலகம், ஒரு குடும்பம், ஒரு நிர்வாகம் இயங்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான உள்ளங்கள் எதிர்பார்ப்பது. அப்ப நியாயங்கள் கிடைக்கவில்லை என்று சொன்னால், அநீதிகள் இழைக்கப்படுகிறது என்று சொன்னால், அவன் உள்ளம் எதை எதிர்பார்க்கும்? எனக்கு இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் என்றுதான் பெரும்பாலும் உள்ளங்கள் எதிர்பார்க்கிறது. இந்த உலக நியாயங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்கிறதை நாம் சற்று சிந்தித்து பார்த்தால், இறைவன் நமக்கு நாளை மறுமையில், இந்த உலகத்தில் நம்ம வாழ்றோம், இந்த வாழ்க்கையில் சிலர் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள், பல இழப்புகளை இழந்திருக்கிறார்கள், பல உயிர்கள் கூட பறிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஏகத்துவத்தை, சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு.
அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கூலியும், அதே போல இஸ்லாம் கிடைத்திருக்கிறது, என் பாட்டை என் தாத்தா முஸ்லீம், என்னுடைய அப்பா முஸ்லீம், அதனால் நானும் முஸ்லீம், ஏதோ எனக்கு ஒரு வாழ்க்கை முஸ்லீம் என்கிற ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது சொல்கிறார்கள், தொழ வேண்டும் என்று சொல்கிறார்கள், நோன்பு வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், சில கடமைகளை சொல்கிறார்கள், அதை நான் செய்துவிட்டு போகிறேன், அவ்வளவுதான் முஸ்லீம் என்பதற்கான அடையாளம். இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கூலியும் ரெண்டும் சமமா. அதை தாண்டி இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், ஏகத்துவமும் தெரியாமல், ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான் என்பதும் தெரியாமல் அவனுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக, அவனை ஏற்றுக்கொள்வதற்கு புறக்கணித்து வாழக்கூடியவர்களாக ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இப்ப இவர்களுக்கெல்லாம் ஒரு நீதியான கூலியை இறைவன் வழங்க வேண்டும். அதை தாண்டி மனிதர்களுக்கு மனிதன் செய்ய வேண்டிய நியாயங்கள், கடமைகள், அதிலே தவறு இழைக்கிறான், அநீதி இழைக்கிறான். அப்ப அவனுக்கு செய்ய வேண்டிய, அவனுக்கு கிடைக்க வேண்டிய கூலிகள் இருக்கிறது. இப்ப இவனுக்கெல்லாம் நாளை மறுமையில் விசாரித்து அதற்கான கூலி கிடைக்கும் என்று இறைவன் நமக்கு சொல்கிறான். நீ முதல் உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து உலகம் அழிகிற அந்த நாள் வரை எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை மனிதர்களையும் ஒரு நாள் ஒரு இடத்தில் நான் ஒன்று கூட்டுவேன் இறைவன் சொல்கிற செய்தி. அன்றைய நாளில் உங்களுக்கான நியாயங்கள் வழங்கப்படும், அவரவர்களுக்கான கூலி வழங்கப்படும், அந்த நாளின் அதிபதி நான் என்று இறைவன் நமக்கு சொல்கிறான். அப்ப அந்த நாளை பற்றி நாம் புரிந்திருக்கிறோம். அந்த நாள் ஒன்று வர இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் புரிந்திருக்கிறோம். அந்த நாளுக்காக நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? நாம் அநீதி இழைக்கப்பட்டால் அல்லது அநீதி இழைத்து விட்டால் அன்றைக்கு நியாய தீர்ப்பு நாளில் அதிபதி இருக்கிறானே, அங்கே நமக்கான நியாயங்கள் வழங்குவானே, தீர்ப்பு வழங்குவானே, அதை பற்றி நாம் ஆழமாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்திலே ஏராளமான சட்டங்கள் இருக்கிறது, நீதி வழங்குகிற நீதிமன்றங்கள் இருக்கிறது, அநீதி இழைக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு இந்த உலக நீதிமன்றங்களில் அவர்கள் சரியான நீதி கிடைக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீதி கிடைக்காதவரில் உள்ளங்கள் எப்படி குமுறும்? அவர்களுக்கு இந்த உலகத்திலே நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால், அல்லது நீதியே கிடைத்தால் கூட அது சரியான நீதியாக இருக்குமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குடும்பத்தை சேர்ந்த ஒரு 10 பேர்த்த ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான். என் கண் முன்னாலே என் குடும்பத்தை சேர்ந்த 10 பேர்த்த ஒருத்தன் கொலை செய்கிறான். அவன் குற்றம் நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றங்களில் நிறுத்தப்பட்டு அவனுக்கு நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுக்குன்னு வச்சுக்குவோம். 10 பேர்த்துக்கு தண்டனையாக அவனுக்கு என்ன கொடுப்பான்? ஒரு தூக்கு தண்டனை கொடுப்பான், ஒரு உயிர் போகும். ஆனால் அவன் செய்த கொலை எத்தனை? 10. அது பூரணமான நீதியாக இருக்குமா என்று பார்த்தால் ஏதோ இந்த உலகத்தில் அவ்வளவுதான் முடியும். ஆனால் நாளை மறுமையில் இறைவன் 10 பேரை கொலை செய்வதற்கான தண்டனை எவ்வளவு இருக்கும் என்பதை முழுமையாக கொடுப்பான் இறைவன்.
அதை நாம் ஆழமாக புரிந்துக்கணும். இந்த உலகத்துல முஸ்லிம் என்பதற்காக, இல்லது தாழ்த்தப்பட்டவன் என்பதற்காக, அல்லது ஒதுக்கப்பட்டவன் என்பதற்காக எத்தனை அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அத்தனை அநியாயங்களுக்கு இந்த உலகத்திலே நீதி கிடைக்கிறதா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் முஸ்லிமுக்கு ஒரு ஆறுதல் இருக்கிறது. இங்கே நான் எவ்வளவு அநியாயத்திற்கு உட்படுத்தப்பட்டாலும், எவ்வளவு கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டாலும், ஒரு நாள் நீதிமன்றம், ஒரு நீதிமன்றம் இருக்கிறது. என் இறைவனுக்கு முன்னால் அத்தனை பேரும் நிற்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் இருக்கிறது. அங்கே எனக்கு என் உள்ளம் எவ்வளவு குமுறுகிறதோ, எவ்வளவு வேதனைப்படுகிறதோ, அத்தனைக்குமான நீதியான ஒரு தண்டனை அவனுக்கு அந்த மறுமை நாளிலே, அந்த நீதி விசாரணை நாளிலே கிடைக்கும் என்ற ஆறுதல் எனக்கு இருக்கிறது. நீங்க சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் வாழ்கிற இந்த தேசத்தில் நடந்திருக்கிற ரெண்டு ஒரு அநியாயங்களை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். அந்த நேரத்தில் நமது உள்ளம் எப்படி குமுறுகிறது, கண்கள் ரத்த கண்ணீர் வடிக்கிற அளவிற்கு மிக கடுமையான கொடுமைகள் முஸ்லிம் என்பதற்காக இழைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நீதி எங்கே கிடைக்கும்? 2002ல குஜராத்தில் நடந்த கலவரம் நமக்கெல்லாம் தெரியும். திட்டமிட்டு அவர்கள் கலவரத்தை உருவாக்குகிறார்கள். ஒரு ரயில எரிக்கிறான், இவன் எரிச்சானா அவன் எரிச்சானா எவன் எரிச்சானா தெரிவதற்கு முன்பாக 3000 உயிர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரையிலும் எவன் எரித்தான் என்று தெரியவில்லை. ஆனால் அதற்கு சம்பந்தம் இல்லாத சிறுவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் என்று 3000 உயிர்கள் மிக கொடூரமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரலாறை நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். ஒரு வீட்டில் வைத்து அவர் எம்பி, அவர் எம்பிங்கிறதுக்காக அரசாங்கம் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கும் என்பதற்காக மக்கள் அவர் வீட்டிலே போய் தஞ்சம் அடைகிறார்கள். அவரை அப்படி அவரோடு அந்த எம்பியோடு சேர்த்து அங்கே எத்தனை மக்கள் தஞ்சம் அடைந்தார்களோ அவர்களையும் சேர்த்து வைத்து வீட்டோடு எரித்து உயிரோடு கொலை செய்கிறார்கள், உயிரோடு எரிக்கிறார்கள். அதை தாண்டி பாழும் கிணற்றிலே சில உடல்களை உயிரோடு தள்ளி அந்த கிணத்தை அப்படியே மூடுறான். அந்த நேரத்துல சிந்திச்சு பாருங்க, அவர்கள் உள்ளம் எவ்வளவு பதறி இருக்கும். உயிரோடு பாழும் கிணத்திலே தள்ளி அப்படியே மண்ணை தள்ளுறான்னு சொன்னா அந்த உயிர்கள் எப்படி பதறி இருக்கும். வீட்டுல இருந்து ஒரு குழந்தை போன் பண்ணுது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு, டாடி நான் எல்லாம் எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் இறந்துட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன், என்னை காப்பாத்துங்க என்று ஒரு அருகாமையில் இருக்கிறவன், அவன் நண்பனாக இருப்பான், அவன் தெரிந்தவனாக இருப்பான் என்பதற்காக ஒரு குழந்தை போன் செய்கிறது. அவன் என்ன செய்ய மாட்டேறான், அவன் அந்த கலவரக்காரர்களுக்கு போன் பண்ணி இந்த வீட்டுல ஒரு குழந்தை இருக்குது என்று கலவரக்காரர்களுக்கு சொல்கிறான். கர்ப்பிணி பெண்களை, கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து, அதை அப்படியே நினைச்சு பாருங்க, கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து சிசுவை எடுத்து அப்படியே நெருப்புல போடுறான்.
ஒரு கர்ப்பிணி பெண்ணை பல பேர் சேர்ந்து கற்பழிக்கிறான். வாய்களால் சொல்ல முடியாத கொடூரங்கள், கொடுமைகள் இத்தனையும் இழைக்கப்படுகிறது. யாரால்? இது அரசாங்கத்தின் ஒத்துழைப்போடு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அதிகார வர்க்கத்தை ஒத்துழைப்போடு இந்த கொடுமைகள் நிகழ்கிறது. நீதி செலுத்த வேண்டியவன், மக்களை பாதுகாக்க வேண்டியவன், அநீதியிலிருந்து அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கமும் அதிகாரங்களும் என்ன செய்கிறது? அந்த மக்களுக்கு எதிராக, அந்த கலவரக்காரர்களுக்கு எதிராக, அந்த கொலைக்காரர்களுக்கு துணை புரிகிறது. அப்ப அந்த உயிர்கள் எல்லாம், உயிர்களை பறிகொடுத்த உறவுகள் எல்லாம் எதிர்பார்ப்பார்களே. சட்டமன்றத்தில், நீதிமன்றத்துக்கு போகிறார்கள். 2002 நடந்த நீதி அந்த குற்றத்திற்கு இதுவரையிலும் நீதி கிடைக்கவில்லை. அந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணை கற்பழித்ததற்காக இன்றைக்கு அவன் விடுதலை செய்கிறான். அவ்வளவு கொடுமையாக கற்பழித்த அவனை, அவர்களை கொலை செய்தவர்களை நீதிமன்றம் விடுதலை செய்கிறது. என்ன இங்கே நீதி கிடைக்கிறது? எனக்கு அநியாயம் செய்தவன், மிக கொடுமையாக அநியாயம் செய்தவன் நீதிமன்றங்களால் விடுதலை செய்யப்படுகிற போது என்னுடைய உள்ளம் எப்படி குதிக்கும்? இங்கே ஒரு அரசாங்கம் இருக்கிறது, நீதிமன்றங்கள் இருக்கிறது, நீதிமான்கள் இருக்கிறார்கள். அவரிடத்திலே நீதி கிடைக்கும் என்று நான் போனால் அங்கே அநீதி எனக்கு இழைக்கப்படுகிறது என்று சொன்னால் அப்பொழுது என் உள்ளம் என்ன சொல்கிறது? இறைவா, உன்னுடைய நீதிமன்றத்தில் இவர்கள் ஒரு காலமும் தப்பிக்க முடியாது. ஒரு கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து சிசுவை நெருப்பிலே போடுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு இந்த உலக நீதிமன்றம் நியாயமாகவே நீதி வழங்கினாலும் என்ன நியாயத்தை வழங்கிவிடும், என்ன தண்டனை வழங்கிவிடும்? ஒரே ஒரு தூக்கு தண்டனை தான் கொடுக்க முடியும். நிச்சயமாக இதை மனிதாபிமானம் உள்ள யாராலும் நியாயமான முறையில் அவனுக்கு ஒரு தூக்கு தண்டனை கொடுத்தால் கூட அது சரியான தண்டனையாக இருக்காது. ஆனால் அந்த கர்ப்பிணி தாய் தன் வயிற்றை கிழித்து தன் கண் முன்னாலேயே நெருப்பிலே வீசிய தன் சிசுவை நெருப்பிலே வீசிய அந்த தாய் நாளை மறுமையிலே நிற்பாள். அப்பொழுது இறைவன் அந்த அநியாயக்காரர்களுக்கு அந்த தாயின் மனம் குளிர்கிற அளவிற்கு நிச்சயமாக தீர்ப்பு வழங்குவான், தண்டனை வழங்குவான். இதுதான் இறைவனின் நீதிமன்றம், அந்த நாளின் அதிபதி அவன். அதே போல 2001 நாடாளுமன்றம், இந்தியாவின் நாடாளுமன்றத்துல சில பேர் புகுந்து துப்பாக்கி சூடு நடத்துறான். அங்கேயே அந்த எவன் நடத்தினானா அவன் 5 பேரு சுட்டுட்டாங்க. அவன் ஒரு 10 பேர்த்த சுட்டுட்டான், இவன் ஒரு 5 பேர்த்த, அந்த 5 பேர்த்தையும் சுட்டுட்டான். அந்த குற்றத்திலே சில பேர் கைது செய்யப்படுகிறார்கள்.
ஒரு இதனாலே ஒரு தீவிரவாதம்னாலே உடனே முஸ்லீமை கைது பண்ணிடுவான். அவன் செஞ்சானா செய்யலையா தெரியாது. ஆனால் முதல் கட்டமாக சிலரை கைது செய்து விட்டார்கள். கைது செய்யறான், நீதிமன்றத்திற்கு போறான், குற்றங்கள் நிரூபிக்கப்படல, ஒவ்வொருத்தரா விடுதலை செய்யறான். ஆனா முதல் செய்தி என்ன? எல்லா முஸ்லீம் பேரு எல்லாத்தையும் விடுதலை செஞ்சுட்டான். இறுதியாக என்னடா இப்படியே எல்லாத்தையும் விடுதலை செஞ்சுட்டோம்னு சொன்னா முஸ்லீம் மேல போட்ட பழி தப்பாயிருமே என்பதற்காக என்ன செய்கிறார்கள்? இறுதியாக ஒருத்தர் மட்டும் பிடிச்சிட்டான். இவரு அந்த குண்டு வைக்கிறது வந்தவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தாரு, அவர்கிட்ட பேசியிருந்தாரு, அப்படி இப்படின்னு பொருளை கிளப்பி விட்டு இறுதியாக நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறார்? நீதிமன்ற தீர்ப்புகளை பாருங்க. இவர் மீது அப்சல் குரு, இவர் மீது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. ஒருத்த மேல குற்றம் சாட்டுற, நீ விசாரிக்கிற, உன்னிடத்திலே அத்தனை பிரிவுகள், பாதுகாப்பு பிரிவுகள் இருக்கிறது, விசாரிக்கக்கூடிய விசாரணை பிரிவுகள் இருக்கிறது, அத்தனையும் விசாரித்து விட்டு நீதிமன்றத்திலே சொல்கிறார், இவர் மீது குற்றம் சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, அவர் குற்றவாளி இல்லை. ஆனால் நீதி அரசர்கள் பேர் சொல்றான், நீதி அரசர்கள் தீர்ப்பெழுதுகிறார்கள், இவர் மீது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, ஆனாலும் கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் இவரை தூக்கிலிடுகிறேன். என்னடா நீதி? குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, ஆனால் கூட்டு மனசாட்சி சொல்கிறது இவரை தூக்கிலிட வேண்டும் என்று சொல்லி அவரை தூக்கிலிடுகிறார்கள். இந்த அநியாய தீர்ப்பு வழங்கிய நீதிபதி நாளை மறுமையிலே அந்த இறைவன் முன்னால் நிறுத்தப்படுவாரா மாட்டார் என்றால் குற்றமே நிரூபிக்கப்படல, அப்புறம் நீ தூக்கு தண்டனை கொடுத்த என்று நாளை மறுமையிலே அந்த குடும்பத்தார்கள் நிற்கிற போது அந்த அநியாயக்கார அயோக்கிய நீதிபதிக்கு முன், நீதிபதிக்கு அங்கே இறைவன் தீர்ப்பு வழங்குவானே, அவன் தான் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. இதெல்லாம் நாம் உலகத்திலே வாழ்கிற இப்பொழுது இந்த காலத்திலே நடந்து கொண்டிருக்கிற அநியாயங்கள். அதே போல ஆசிஃபா என்கின்ற ஒரு பெண், 8 வயது சிறு குழந்தை, அது வாய்களால் சொல்லவே முடியாது. அவ்வளவு கொண்டும் இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்வார்களா வாழ்கிறார்களா என்கிற நினைக்க முடியாத அளவிற்கு மிக கொடுமையான ஒரு சம்பவம். 8 வயதே பூர்த்தியான ஒரு பெண் குழந்தை தூக்கிட்டு போறான். யாரு? ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி. ஓய்வு பெற்றனா 60 வயசுக்கு மேல இருக்கும். ஒரு கோயில் தர்மகர்த்தா, தர்மகர்த்தானின் மகன், அவனுடைய நண்பர்கள், இன்னும் போலீஸ் அதிகாரிகள் ஒரு 8 வயது குழந்தையை 5 நாள் வைத்து போதை மருந்து கொடுத்து வாய்களால் சொல்ல முடியாத அளவிற்கு அநியாயம் செய்தார். எலும்பை ஒடித்து தலையிலே கல்லை போட்டு அந்த பச்சிளம் குழந்தையை அநியாயமாக கொலை செய்தார்கள், கற்பழித்து கொலை செய்தார்கள். 8 வயது குழந்தை.
நீதிமன்றங்களுக்கு கேஸ் போகுது, அவர்களெல்லாம் நன்னடத்தையின் அடிப்படையிலே விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளில் நன்னடத்தையின் அடிப்படையிலே அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். விடுதலை செய்யப்படுகிற போது அந்த ஊர் மக்கள் அவர் ஏதோ தேச பாதுகாப்பிற்காக தேசத்திற்காக போராடியவர்கள் போல போய் வரவேற்கிறான். அந்த பச்சிளம் குழந்தை, 8 வயது குழந்தையை மிக அநியாயமாக கொடூரமாக இழந்த அந்த பெற்றோர்கள் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவர்கள் நாளை மறுமையிலே அந்த நீதிபதியின் முன்னால் மறுமை நாளிலே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதிக்கு முன்னால் நிற்பார்களே, இறைவா என் 8 வயது குழந்தையை இவ்வளவு அநியாயமாக இவ்வளவு கொடுமையாக கொடூரமாக கொலை செய்திருந்த பாவிகள் உலக நீதிமன்றத்திலே விடுதலை செய்யப்பட்டார்கள் என்று நிற்கிற போது அந்த அநியாயக்காரர்களுக்கு நியாயமான தீர்ப்பு வழங்கியிருந்தால் கூட அவர்களுக்கு தூக்கு தண்டனை, ஒரே ஒரு உயிர் பறிக்கக்கூடிய அந்த தண்டனை மட்டும்தான் இந்த உலகத்திலே வழங்கி இருக்க முடியும். அந்த பச்சிளம் குழந்தையை இழந்த அந்த பெற்றோர்கள் அவர்கள் உள்ளம் எப்படி துடித்திருக்கும்? அவர்களுக்கு அதிகாரம் இருந்திருந்தால், அவர்களுக்கு பலம் இருந்திருந்தால் அந்த அநியாயக்காரர்களை எப்படியெல்லாம் கொடுமையான முறையிலே கொலை செய்திருப்பார்களோ அதை விட அந்த இறைவனின் நீதிமன்றத்திலே அவர்களின் உள்ளம் குளிர்கிற அளவிற்கு இந்த அநியாயத்திற்கு இறைவன் நீதி வழங்குவான், தண்டனை வழங்குவான். அவன்தான் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. அதே போல பாபர் மசூதி, உலகத்திலே இது போல ஒரு அநியாயமான தீர்ப்பை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. இவ்வளவு அநியாயமான ஒரு தீர்ப்பு. 450 ஆண்டு காலம் ஒரு சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு பள்ளிவாசல், ஒரு வழிபாட்டு தலம் அநியாயமாக போய் கோயிலுக்குள்ள சிலையை வைக்கிறான், பள்ளிவாசலுக்குள்ள சிலையை வைக்கிறான். சிலையை வச்சவன் அன்னைக்கு எஃப்ஐஆர் போடுறான், ஏட்டு எஃப்ஐஆர் போடுறாரு. ஒரு கலவர கும்பல், ஒரு அநியாயக்கார கும்பல் நள்ளிரவிலே பள்ளிவாசலுக்குள்ள சிலையை கொண்டு வைத்து விட்டார்கள் என்று. முதல் எஃப்ஐஆர் என்ன? ஒரு கலவரக்கார கும்பல் பள்ளிவாசுக்குள்ளே நள்ளிரவிலே கொண்டு போய் இதை வைக்கிறான். என்னத்தை வைக்கிறான்? சிலையை வைக்கிறான். தப்பு தானே இது? ஒரு பள்ளிவாசல் அங்க கொண்டு போய் சிலையை தான் வச்சான். எஃப்ஐஆர் கரெக்டா இருக்கு. ஆனா இவன் என்ன சொல்றான்? அங்கே ராமர் அவதானித்து விட்டார், அவர் பூமி, அவர் ராமஜென்ம பூமியில அவர் வந்துட்டாரு அப்படின்னு கிளப்பி விட்டான். நீதிமன்றம் விசாரிக்கிறான். எத்தனை ஆண்டுகள்?
கிட்டத்தட்ட 20, 30, 40 ஆண்டுகள் விசாரணை. அப்பயே என்ன சொல்லிட்டான், ராமர் அவர் பாவம், அவருக்கு பூஜையெல்லாம் செய்ய. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்த வழக்கு போடுறான். அவர் உள்ள ராமர் அவர் உடனே இது இருக்க சிலையை வச்சதுக்கு அப்புறம் பள்ளி வாசலுக்குள்ள சிலையை வச்சிருக்கான். அது என்ன செய்யணும்? உண்மையான நீதிமன்றமாக இருந்தால் நீதி நேர்மை வழங்கக்கூடியவராக இருந்தால் சிலையை தூக்கி வெளியே போட்டு அவர்கிட்ட பள்ளிவாசல் கூடா என்று சொல்லுவதான சரியான நீதி. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது? இழுத்து பள்ளிவாசலை பூட்டுன்னு சொல்றான். பள்ளிவாசலை பூட்டுறாங்க. கொஞ்ச நாள் போகுது, ஒருத்தர் கேஸ் போடுறான், அவர் ராமர் உள்ள பூட்டி வச்சிருக்கீங்க, அவருக்கு பூஜை செய்யணும், திறந்து விடுங்கன்னு கேட்கிறான். நீதிபதி திறந்து விடுறான், பூஜை செய்யறான். கொஞ்ச நாள் பூஜை செஞ்சான், அப்புறமா கலவரத்தை உண்டு பண்றான். அதை பண்ணி இதை பண்ணி கடைசியில 3ல ஒரு பங்கு அவருக்கு யாருக்கு இடிச்சு கடைசி ஒரு வழியா இடிச்சுட்டாங்க பள்ளிவாசலை. உலகமே பார்க்கிற அளவிற்கு பள்ளிவாசலை இடிக்கிறார்கள். பள்ளிவாசலை இடித்த பிறகு நீதிமன்றத்திலே நீதி சொல்கிறான், இடித்தவனுக்கு 2 பங்கு, பறி கொடுத்தவனுக்கு 1 பங்கு நீதி. அந்த கொஞ்ச நாள் போச்சு. போனதுக்கு அப்புறம் என்ன பண்றான் நீதிபதி, முழுமையாவே இடிச்சவனுக்கு கொடுத்துரு, இவருக்கு வேற எங்கேயாவது இடத்த பார்த்து போனா போது பாவம், வேற எங்கேயாவது ஒரு 450 ஆண்டுகளா வச்சிருந்தால பள்ளிவாசல, அதனால கொஞ்சம் தூரமா ஒதுக்குப்புறத்துல ஏதாவது ஒரு கொஞ்சம் இடத்த கொடுத்துரு என்று நீதி சொல்லுகிறார்கள் நீதிமன்றங்கள். இப்பொழுது முழுமையாக அநியாயக்காரர்களுக்கு, பள்ளிவாசலை இடித்தவர்களுக்கு இடத்தை கொடுத்து விட்டார்கள். அங்கே அவர்கள் எதை கட்ட வேண்டும் நினைத்தார்களோ அதை கட்டிவிட்டார்கள். இதை நம்ம சாதாரணமாக ஒரு செய்தியாக, ஒரு வரலாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த இடத்திலிருந்து நம்ம நினைச்சு பார்க்கணும். இன்றைக்கு இந்த பள்ளி வாசலிலே நாம் 7, 8, 10 ஆண்டுகளாக இங்கே தொழுது கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு அநியாயக்காரர்கள் அதே போல செய்து இதை இந்த இடத்திலிருந்து நம்மளை காலி செய்து விட்டால், நமக்கு சொந்தமில்லை என்று சொன்னால் நமது உள்ளம் எப்படி குமரும்? சிந்தித்து பாருங்கள். அதே போல்தானே அந்த பள்ளிவாசலை பறிகொடுத்த அந்த மக்களின் உள்ளங்கள் குமுறும், வேதனைப்படும். இதன் பின்னால் எத்தனை உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பேர் சொத்துக்களை சுகங்களை இழந்திருக்கிறார்கள். அவர்களின் உள்ளங்கள் என்ன சொல்லும்? இந்த தீர்ப்பை பார்த்துவிட்டு என்ன சொல்லும்? இறைவா, இவ்வளோ அநியாயமான ஒரு தீர்ப்பை நீதிபதிகள் என்ற போர்வையிலே சொல்லி இருக்கிறார்களே, இதற்கு எனக்கு நியாயம் வேண்டும் என்று நாளை மறுமையில் இறைவன் முன்னால் நிற்கிற போது இதற்கு தகுந்த தீர்ப்பை இறைவன் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி நிச்சயமாக வழங்குவார். இன்னும் பார்க்கிறோம், இந்த கலவரத்திலே, குஜராத் கலவரத்திலே ஈடுபட்ட, அரசாங்கமாகவே ஈடுபட்ட முதலமைச்சராக இருந்த ஒருவன் அன்றைக்கு அந்த கலவரத்தை முன்னிருந்து நடத்துகிறான். முதலமைச்சர் 3000 பேரை கொலை செய்ததற்காக இன்றைக்கு பிரதமர் பதவி.
இது என்ன நியாயம்? இது என்ன நீதி? அப்ப அதை பார்க்கிற உள்ளங்கள் இன்றைக்கு 3000 பேர்த்தை பறிகொடுத்த அவர் அந்த குடும்பங்கள் எல்லாம் எப்படி வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கும். அந்த வேதனைக்காக ஒரு நாள் நிச்சயமாக தீர்ப்பு கிடைக்கும். அந்த உலகத்துல தீர்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, நியாயம் கிடைக்கவே கிடைக்காது சில அநியாயங்களுக்கு. ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக தீர்ப்பு கிடைக்கும். இந்த இன்னைக்கு நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இதுல டெல்லியில குண்டு வச்சுட்டாங்க, குண்டு வெடிச்சிருச்சு கார்ல. வெடிச்ச உடனே அடுத்த நாள் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 5-6 முஸ்லீமை கைது பண்ணிட்டான். ஒரு செய்தி பறக்குது அப்படியே, தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் தீவிரவாதிகள், வேற மறுபடி பேர் போடுறான். இன்னும் 4 நாள்ல எல்லாம் விசாரிச்சுட்டு என்ன அதை விசாரிச்சான் இதை விசாரிச்சான், எல்லாத்தையும் விடுதலை செஞ்சுட்டான். ஒருத்தன் கூட குற்றவாளி இல்லை, ஒரு பயனும் போடல அந்த செய்தியை, ஒரு நியூஸும் போடல. எந்த பக்கம் திருப்பினாலும் கைது பண்ண போடுறான், குடிச்சிட்டு போறதை போடுறான், மருத்துவ முஸ்லீம் பேரை போடுறான், எல்லா செய்தியிலும் போடுறான். எல்லாத்தையும் விடுதலை பண்ணது பிறகு ஒரு பையன் ஒரு செய்தி போடல, விடுதலை பண்ணிட்டாங்க, குற்றம் இல்லை, தவறு இல்லை, தப்பு இல்லைன்னு விடுதலை பண்ணணும்னு ஒருத்தன் கூட போடல, ரெண்டு ஒருத்தனை தவிர. அப்ப இவர்கள் செய்கிற நியாயம் என்ன? ஒரு பத்திரிகைக்காரர்கள் இருக்க வேண்டிய நியாய தர்மங்கள் அவரிடத்திலே இல்லை. அதற்கான நியாயமும் நாளை மறுமையில் கிடைக்கும். இன்றைக்கு 2 ஆண்டுகளாக பலஸ்தீனம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த கொடுமைகள் சொல்ல முடியாத கொடுமைகள். அப்படியே ஒரு சிறிய பகுதியிலே ஆயிரக்கணக்கான எடையுள்ள வெடிமருந்துகளை வீசி அந்த தேசமே அப்படியே சுடுகாடாக மாறி இருக்கிறது. சொல்ல முடியாத அளவிற்கு அந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத்தை தாண்டி 2 ஆண்டுகளில் 200க்கும் மேற்பட்ட முறையில் தடவை அவர்கள் ஹிஜ்ரத் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து அங்க போறாங்க, அங்கிருந்து இங்க வர்றாங்க, இங்க அடிக்கிறாங்க அங்க ஓடுறாங்க, அங்க அடிக்கிறாங்க இங்க ஓடுறாங்க. 2 ஆண்டுகளில் அவர்கள் ஒரு தெண்டு கொட்டாயில கூட நிம்மதியாக வாழ முடியவில்லை. எத்தனையோ உயிர்கள் கட்டடங்கள் இடிபாடுக்குள்ளாரே அவர்கள் கபரு கட்டடங்களுக்குள்ளாகவே போய்விட்டனர். கட்டடங்களிலிருந்து இறந்து போன கொல்லப்பட்ட உயிர்கள் உடல்களை அப்படியே பாத்திரத்தில் அள்ளுறான். நாய்கள் தூக்கிட்டு போகுது. சிதைந்து போன உடல்களை, குழந்தைகளின் உடல்களை கையிலே வைத்துக் கொண்டு பெற்றோர்கள் கதறுகிறார்கள். என் குழந்தையின் உடல் எந்த பக்கமும் சரியா அப்படியே கறி துண்டு மாறி கையில வைத்து கதறான். அந்த தாயும் அந்த தந்தையும் அந்த குழந்தைக்காக இறைவனிடத்திலே கையேந்துவார்களே, இறைவா எனக்கு நீதி வேண்டும், என் குழந்தை சிதைக்கப்பட்டதற்காக நீதி வேண்டும்.
இந்த அநியாயக்கார லட்சக்கணக்கான உயிர்கள் கொலை செய்த இந்த அநியாயக்காரர் இந்த உலகத்திலே தூக்கு போட்டால் கூட ஒரு தடவை தானே போட முடியும். ஆனால் இவர்களால் பறிக்கப்பட்ட உயிர் லட்சக்கணக்கான உயிர், அத்தனை உயிர்களுக்கு நீதி எங்கே கிடைக்கும்? நியாயமாக தண்டித்தால் கூட இந்த உலகத்தில் நியாயமான நீதி கிடைக்காது, நியாயமான தண்டனை கிடைக்காது. ஆனால் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி நிச்சயமாக இந்த அநியாயத்திற்கு நீ லட்சக்கணக்கான உயிர்களை கொலை செய்திருந்தாலும் சரி, ஒரு நாள் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி முன்னால் நீ நிறுத்தப்படுவாய். அதற்கு என் உள்ளம் குளிர அளவுக்கு என்னுடைய உறவுகளை, என்னுடைய சொந்தங்களை நீ லட்சக்கணக்கான உயிர்களை கொலை செய்ததற்காக என் இறைவன் முன்னால் அதற்கான முழுமையான தண்டனை ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்கின்ற ஆறுதலோடு இந்த அநியாயங்களை, இந்த கொடுமைகளை என் உள்ளம் ஏற்றுக்கொள்கிறது. நிச்சயமாக நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி என் உள்ளம் குளிர்கிற அளவிற்கு இந்த அநியாயங்களுக்கான தீர்ப்பை ஒரு நாள் நிச்சயமாக வழங்குவான் என்பதை புரிந்து கொள்கிற நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்கிற பிரார்த்தனையோடு என் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமுல் அன்பியா முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு அநியாயங்கள் நடக்கிற போதும் நம் உள்ளங்கள் ஒரு சந்தேகம் எழுகிறது. இந்த பலஸ்தீன் 2 ஆண்டுகளாக அந்த மக்கள் அல்லோலப்படுகிறார்கள். உண்ண உணவில்லாமல், உடுத்த உடை இல்லாமல், இருப்பதற்கு இடமில்லாமல் மிக கொடுமையாக அவர்கள் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒவ்வொரு உள்ளமும் எதிர்பார்க்கிறது, இறைவா, இவ்வளவு கொடுமையாக அவர்கள் துன்பங்களை அனுபவிக்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்காதா, ஒரு நிவாரணம் கிடைக்காதா என்று நாம் உள்ளங்கள் எதிர்பார்க்கிறது. ஆனால் இறைவன் அதற்கு பதில் சொல்கிறான், வலா தஸ்அபன்னஹு ஹாஃபிலன் அம்மா யஅமலு லா யஅலமூன இன்னமா யுஅஹிருஹும். இந்த அநியாயக்காரர்கள் செய்கிற அநியாயத்தை இறைவன் கண்டும் காணாமல் இருக்கிறான் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். இறைவன் அதற்கு பதில் சொல்கிறான். நம்மளாம் நமக்கு ஒவ்வொருத்தர் உள்ளமும் அதை எதிர்பார்க்குது. இவ்வளவு அநியாயம் நடக்குது இந்த உலகத்துல, இவ்வளவு அக்கிரமம் செய்யறான், ஆனாலும் இறைவன் அவர்களுக்கான தண்டனையை கொடுக்கலையே, அவர்களுக்கு எதுவும் நேரலையே. அவன் முதலமைச்சரா இருந்து பிரதமர் ஆகுறான், பிரதமர் அந்த ஒரு தடவைக்கு 4 தடவை பிரதமர் ஆகுறான், அவனுக்கு இப்போ அந்தஸ்துகள் உயருது, அநியாயமான தீர்ப்பு வழங்குறவனுக்கு அடுத்து அதை விட ஒரு உயர்ந்த பதவி கிடைக்குதே என்று நம் உள்ளங்கள் குமுறுகிறது. ஆனால் இறைவன் அதற்கு பதில் சொல்கிறான், இந்த அநியாயக்காரர்கள் செய்து கொண்டிருக்கிற அநியாயத்தை இறைவன் கண்டும் காணாமல் இருக்கிறான் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். பார்வைகள் எல்லாம் நிலை குத்தி நிற்கிற ஒரு நாளுக்காக அவர்களை இறைவன் தாமதப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறான்.
இந்த நாளுக்காக அவர்கள் பார்வைகள் எல்லாம் நிலை குத்தி நிற்கிற ஒரு நாள் இருக்கிறது, நியாய தீர்ப்பு நாள். அதற்காக இறைவன் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறான், அதற்காக காத்திருக்கிறான். நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று இறைவன் நமக்கு ஆறுதல் சொல்லுகிறான். அந்த நாளுக்கு தான், அந்த நாளின் அதிபதி, அங்கே யாரும் எதுவும் பேச முடியாது. அங்கே எப்படி நியாய தீர்ப்பு வழங்கப்படும் என்று சொன்னால், இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்றான், அந்நாளில் மக்கள் தமது செயல்களை காண்பதற்காக பல பிரிவுகளாக ஆவார்கள். فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. எவன் அணுவளவு நன்மை செய்தானோ அந்த நன்மையை அங்கே பார்ப்பான். எவன் அணுவளவு தீமை செய்தானோ அதை அங்கே அவன் பார்ப்பான். நீ அணுவளவு தீமை செய்தால் கூட அதற்கும் இறைவன் அங்கே தண்டிப்பான். நீ அணுவளவு நன்மை செய்திருந்தால் கூட அங்கே இறைவன் அதற்காக உனக்கு நன்மை வழங்குவான். அந்த நாள் இருக்கிறது. அந்த நாளுக்குத்தான் அந்த அநியாயக்காரர்களை தாமதப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று இறைவன் நமக்கு ஆறுதல் சொல்கிறான். அந்த நாளில் இறைவன் நமக்கு நிச்சயமாக நீதி வழங்குவான். அவன்தான் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி என்பதை புரிந்து கொள்கிற நன்மக்களாக இறைவன் உங்களை என்னை ஆக்கல் ஒரு பிரார்த்தனையோடு என் உரை நிறைவு செய்ய. அஸ்ஸலாமு அலைக்கும்.